தண்ணித்தானே கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறேன். திருட்டிலேற்ற பெண்ணின் பருவன் இளவரசி மார்புகளில் பெண்ணாவள் என்று இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
வாங்கி விடுமே.
அறிவு திருவனுக்கு வித்தியை திருவனுக்கு ஆறி படிக்கிறவன்.
அரமனை போட்டேன், பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கி விட்டான். அவளை பயங்கரமா இருந்துச்சு.
ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கிறீங்க. மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராமா.
ஐயோ என்னாச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ ஏம்மா
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிக்கிறான், பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறாங்க, தொக்கு கிளம்புதுமா.
என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்குதாமா, உன் சாமிக்குதாமா, சாமிக்குதாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்கள 6 பேர் இருக்கிறாங்க.
வாயில குத்துவேன்.
ஐயோ அங்கெல்லாம் குத்தாதுமா. இப்படி நடக்க நான் நினைக்கலையே.
என்னடா ஆச்சு?
நல்லா தம்மா வேலையில வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாட்டுக்கு உக்காஞ்சாரு ராஜா.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
வாயில அத்தாத்துக்குள்ள அந்த பேப்பர் இலைய வச்சுக்கிட்டு உட்காராமா பஞ்ச. ஐயோ என் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, அந்த கறி தொக்கா வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரு. எலும்பு எடுத்து காராமணி கோத்துற மாரி கோத்துறாமா மனுஷன்.
ஆமாண்டா, வயிற்றுக்கு வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
என் ராஜா இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா பாவி சொல்லிட்டு ஆயிடும்.
ஐயா உன்னை கூப்பிட்ட சொன்னார்.
ஏன் சுவாமி வச்சு நான் பயந்து விட்டேன்டா.
மன்னன் வருகிறான்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
படைத்தேன் நினைப்பதற்கே நான் அடி விழுந்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் நினைப்பதற்கே நான்
மனப்படைத்தேன் ஆ முரசொலிக்கேன் முரசொலிக்கேன்.
கைத்தடம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
யார போடா?
மனம் படைத்தேன்.
போடா வராங்க அம்மா.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்.
சட்டியை தட்டி போடு.
பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான்
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
நீ எங்கே நான் தேடுகிறேன்.
ஓடி
தூக்கத்தில் அழகு தான்
மனம் படைத்தேன்.
சாவடுறா அவனை. அருள் இருக்குமா இருக்காதுடா அவனுக்கு.
அஞ்சாரம் கொஞ்சமா நடிப்பாங்க.
ஏய் யாரவன் பாம்பு கடான் கொச்சு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மொத்தம் ஏந்தி ஓடு. அரை மணி நேரத்துக்கு தூங்கிடுவான். மொத்தம் வேலிக்கட்டா தூங்கிடுவோம். கும்பிடு கும்பிடு கும்பிடுவோம்.
கொஞ்ச நேரத்தில் அண்டு போச்சு.
டேய், என்னாச்சு உனக்கு?
நாகாத்தா மேலே ஏற்றுக்காரு.
நாகாத்தா மேல வந்தாளா?
நாகாத்த மேலே என்ன எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாடியே கொத்தான்.
ஏன் உணுனா?
நான் அப்பப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
ஏய் என்னத்தா?
மகுடி சொன்னேன், மகுடி சொன்னங்க.
கண்ணகுத்த போடுறா.
கண்ணு குத்துறாங்க.
ஏண்டா நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா?
ஆ ஏங்க அவ சைலண்டாக வந்து புத்து தேடி போனாங்க.
புத்து தேடி போனா உக்காச்சா?
இந்த கீஞ்ச வாயன் பொக்காச்சான் போய் அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
எல்லாம் இங்கதானா?
ஏங்க நண்டோட ஆமா எல்லாம் அங்கதான் இருக்குது.
இருக்குண்டா, இருக்கும்.
அத்தா
சொல்ல கண்ணு.
ஏய்
யார் சொல்லு கண்ண போடுறா?
ஏமா நீ கூப்பிட்ட? ஏங்க என் முண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
இருக்குண்டா இருக்கும்.
என் முண்டாட்டி இதே உயரம் தான்.
பாடுறா
என்ன என் முண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
என்ன பாக்குறா?
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் முண்டாட்டி தான்.
பொண்டாட்டியாதான்
மேல கை வைக்கிறேன்.
ஏன் நீ வைக்கிற?
ஏ நான் வைக்கிறேன்டா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கிறேன்டா.
ஆமா, நீ வச்ச கை நான் வச்ச காலா.
நீ வைக்கலாமா?
அப்ப நான் வச்சா என்
என்னதான் நினைச்சுக்கிறீங்க நீங்க?
sorry for the disturbance, no understanding.
டேய் டேய்,
பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்ல வச்சு பாட்டு பாடும்.
ஆமா ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவங்க மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
எப்படிப்பா?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
விருந்தாக்க விருந்தாக்கடி நிக்கிற கத்திர பத்து தென்னை மர தோப்புக்குள்ள கோயிலா கோயிலா தேடி வந்து கேட்டு சொன்ன மயிலா
தங்க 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 தங்க
தாமுகர் எடுத்து போய் மாட்டிக்கினே டக்கு டக்கு டக்கு.
தங்க தங்க.
ஏய் யாரவன்? நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார்.
ஆமாண்டா பூவே.
ஏ
யாரடி போய்?
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? எல்லாமே சூப்பர் தான்.
ஓ
பாட்டு பாடுறாங்கன்னா நாய் ஊழ விடுற மாதிரி
ஏய், இதெல்லாம் ராகண்டா, சீனா ராகம்.
நாய் ஊழ விடுறது ராகமா? சீனா ராகம்.
ஆமா, சீனாவா?
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, மொத்த பாஷை.
அட பெரிய ஆள்ரா நீப்பா.
பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா? என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சேன், அதே கண்டுபிடிச்சதியா?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான்.
அவு நீ பாரு.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது,
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா.
அது
ராக்கெட் ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சதியா? ஓ நான்.
பாரம்பா.
ஓ இந்த மைக்கை கண்டுபிடிச்சதியா?
யாரு?
ஓ நான்.
ரேடியோ செட்டுக்காரர் வந்தா கும்பிடுவாரு அவரு.
ஏய், அவருக்கு சொல்லுவது தான் வேலை.
என்னத்த வயிறு?
ஒயில இதெல்லாம் கண்டுபிடிப்பல நம்மளோடது.
பாரம்பா.
எஸ், ஆமா, லைட்டை கண்டுபிடிச்சதியா?
யாரு?
ஓ நானு.
ராஜா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா?
பெட்ரோல் நிரூபிச்சிட்டான்.
யாரா நம்புறது? எப்படி?
உன்னை வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
ஆஃப் ஆவே.
கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டுங்க.
ஆமாடா. டேய் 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 டேய், பெரிய ஆள் தானேப்பா.
பலே பலே பலே. அடுத்ததாக தம்பி பூவரசன் காலிலே தண்ணி மேலே நடப்பான்.
நோ, காலையில தண்ணி போட்டுக்கிட்டு தான் நடப்பேன்.
எப்படின்னா நடந்து போ.
எஸ், இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
ஆனாவும் சொல்லு.
ஆன் ஆகும். ஆனாவே.
ஏய் பெரிய விஞ்ஞான் ராணி.
அப்போஸ் கக்கூஸ் இல்லடா, அப்போஸ்.
கக்கூஸ் இல்ல, மானாவாரியா போலாம். இந்த பக்கம் போற மாடு கட்டுற இடமா?
ஆமா, இப்போ கூட டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும்.
ஆப்பாவும் சொல்லு.
ஆப்பாவே. டேய் தேவடா, அப்படி ஆஃப் பண்ணலாம்டா.
யாரா?
ஏய் உன் ஓட சட்டியா என்ன பண்ணிக்கிறா? இந்த எந்த லைட் சொல்லிக்கிறான், எந்த லைட் வச்சுக்கிறான் பாரு.
ஏய் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றான், போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது? லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பேன். ஏய் ஆஃப் பண்றா கரிமுஞ்சி பையா, ஆஃப் பண்றா.
நூறு ஊருக்கு மானபாங்க வாங்கிறான்டா அவன்.
டேய்
டேய் வாங்கடங்க.
சொல்லுங்க.
இத பாரு,
அக்காவா? அக்காவா?
உங்கள் இருவருக்கு இப்போது வேலை கிடையாதுங்க.
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையா?
ஆமாண்டா.
ஏய், ஏறிவா போக சொல்றேன் சௌகரியமா.
டேய் நான் என்னோட கணவரை கள்ள பேச போறேன்டா.
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கணக்குல?
ஏதோ கலக்கணும் நீமா என்ன?
அட சரியான ஆளுப்பா.
யாரு யாரு கலக்கலாலும் சரி, பியூராலாம் கலக்காத, வெயிறு எரியுது, தண்ணி ஊற்றி கலக்கணும்.
எனக்கு அவருக்கு டேய் வாங்கடா போடா. எனக்கு அவருக்கு 1000 இருக்குடா.
எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கலாம் போதுமா?
ஏன் வாங்குத போதாதா? போத போங்கப்பா.
ஏய் போடா, டேய் உள்ள போடா.
மேரே ஜோத்த மேரே யாதா ஓ லகு லகு ஓ தாலிக்க தாரா போரா.
பெரிய ஏ ரகுமான் தம்பி பாட்டு பாடாத நீங்க அவன் போயிச்சு பாரு. போடா உள்ள. ஒரு வேற தனி வெத்தலை பாக்கு வச்சுருவாங்க.
எந்த நேரம் பாடுறான் அவன்.
அறுபது கட்டா ஆறு கட்ட கம்ப்ளைண்ட் பிளேடி நான் சரி stupid I say you get out.
ஏய் பிரபு,
ஏ ராம், அரே ராம், ஏ டாவுரே
எவ்வளோ?
ஏய் உக்காரடா.
உட்காரப்பா, படுத்துக்கோ படுத்துக்கப்பா.
பட்டுவா இங்கே வா. காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடாங்க.
டேய் டேய், கையில் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? கம்யூனிட்டி காதுல புகடிக்கிறான்.
சரியான ஆண்டனி, அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
ஒன்னு தானே சேர்த்து சொன்னேன். ஆமாப்பா, உனக்கு வேலை போப்பா.
நானும் போவா? சரிம்மா.
ஓ
ஐயோ தோவட்டாங்கடா ஜெயம் படம் ஹீரோயினி சதா. 4 லைட்டு ஒரு மைக் கட்டா போது வரவே. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. நல்லா ரேஷன் கடைக்கு பாடுறாட்டு இருக்கும். ஏய் ஓமே
ஏய் யாரா வா. ஏய் வாங்க.
என்ன
ஓ மேவா.
ஓ மேவா
உனக்கு மணி வா, எனக்கு மணி வேவா.
சந்தேகம் இருந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அடிச்சுனா அப்படியே போ சொல்லல, போடி தானே எதிரி பேசலைங்க.
ஆமா ஏங்க சொன்னாங்க போய் தாங்கிறேன். போறவனை கூப்பிட்டு பேசல என்ன பண்ணுவாங்க?
சரி நான் சொல்றேன்ல, போ.
இது எப்படி இருக்குது?
அட போப்பா.
போப்பா நான் உங்க அம்மா வீட்டுக்காரன் நானு.
ஏய் போடா வேலைக்கார பையன்.
போடா வேலைக்காரன் நாயன்னு மரியாதையா சொல்லுங்க. இது எப்படி இருக்குது?
போ சொன்னா போனா, வர சொன்னா வரணும்.
ஐயோ யாரு?
முறைக்கிறேன் முறைக்கிறேன்டா.
ஏய்
ஏய் என்னடா? ஏய் ஏய் ஏய்
வா வா.
என்னடா அவன் மேல கை வைக்கிற?
ஒரு நேரமால இருக்க மாட்டேன் நானு.
என்னடா
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
யா
அம்மாச்ச பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது.
ஆவாது.
எங்க அப்பாவையே நான் தர ஆச்சுக்கின பாத்துக்கா.
எத்தனாச்சா? என்ன என்னைய கையில வந்த? ஏய்
எங்கடா சுத்தணும்?
ஏய் ஆஞ்சநேயா போடா போடா.
சொல்லி வை, சொல்லி வைமா. என்னம்மா என்னம்மா நீ கூட மூஞ்சி காட்டுற?
ஏய் போடா குரங்க போடா. என்ன விடுங்க?
குழந்தை எப்பப்போ மூஞ்சி கட்டி இருப்பீங்க நீங்க.
என்ன காரணம்? நீதான் நீ தானே செல்ல கொடுக்குற அவனுக்கு.
சும்மா இருங்க. உன்னை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறேன்.
நீ பார் சீர்றான் பார்.
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாண்டா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? பால் கொடுக்குறியா?
போடா.
பதக்கத்தின் மேலே
முல்லைப்பு பல்லக்கை யாரை சுமந்து மெல்ல தருவது கண்டு, முல்லைப்பு பல்லக்கை யாரை சுமந்து மெல்ல தருவது கண்டு, ஒரு கோணி என்னும் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோணி என்னும் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையும் அழகும் சிலையை அழைத்தவனே, இதயம் பொழியும் அமுத மழையில் குளித்தவனே.
தங்கப்பதக்கத்தின் மேலே,
தொட்டாடை தொட்டாடை தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? தொட்டாடை தொட்டாடை தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? என் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? என் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அணையும் மலரை முதலில் குளிரெடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது முகம் திறக்காதோ.
தங்கப்பதக்கத்தின் மேலே,
தொடமத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? மாலை குறிஞ்சி காதல் நிலவை கட்டி அணைப்பது என்ன? ஒரு உறவும் அறியும் அறி கண்கள் வட்டோடி, ஒரு உறவும் அறியும் அறி கண்கள் வட்டோடி, மணமாலை தோழி சூடுமாலை செய்வது தானே, மணமாலை தோழி சூடுமாலை செய்வது தானே.
தங்கப்பதக்கத்தின் மேலே.
என்ன விஷயம் ஆயிடுச்சிங்க?
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நம திருப்பதியை ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் கதிரவன் வெளிநாடு சென்றவன் படிப்பு முடித்துவிட்டு இன்று வீட்டுக்கு வருகிறார்.
ஆமாங்க. அப்படியா?
ஆமா.
என்னங்க இதை கேட்ட உடனே இது கையை ஓடல காலை ஓடலே போவே.
யார யாருடா?
உன்னை சொல்ல மாட்டேன் சாமி.
ஏய்
ஏய் கோழிக்காதா
டேய், யார் தெரியுமா கூப்பிட்ட?
டேய், சந்தோஷமான விஷயம்டா.
ஆனந்தமான செய்தி.
யாருன்னு செத்துட்டாங்களேண்ணா?
சின்ன அப்படி அயல்நாடு சென்ற பிள்ளை படிச்சுட்டு இன்று வருவதாக செய்கிறா.
ஓ, அப்படின்னா முதல்ல குஞ்சு குடிமா நீ போய். ஏன் மீன் குஞ்சு கோழி குஞ்செல்லாம் குச்சி பொரியல் பண்ணணும்.
என் மகனுக்கு அடே.
ஆமா, ஆனா உனக்கு வேலை இருக்குது முக்கியமான.
வேலை வேலை
போனோன்னா அரண்மனைக்கு உனக்கு ஆக்கிற வேலை, ஐயாக்கு அப்புறம்
எனக்கு ஆக்கிற வேலை.
ஏய் ஏய், சொன்னா கூட சொல்லிடுவான் அவன்.
உக்காந்து சாப்பிட்ற வேலைங்க.
அது எனக்கு தெரியாதா? நீ போயிட்டு உணவு ஏற்பாடு சீக்கிரமா செய்.
நீ தப்பு தப்பா புரிஞ்சுனா
டேய், நீ போயிட்டு தளபதி யாரை கூட்டிக்கிட்டு வா.
போலாம் போ.
பச்சால் வழக்கறிஞர் தமிழகத்தை மாடுகட்டு மறைத்தால் மலாசன் என்று ஏழு மறுத்தாமை தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் கோவம் இருந்திருக்க இத்தமிழகத்தை வளம் கொடுத்தான் இந்த கனகபுரி நாடு. இந்த வடநாட்டு வான்படை தளபதி கருணாகரனை மேற்கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
சோக்காக்கிதுங்கோ.
சோக்காட்டிடுங்கோ, கட்டிக்கிட்ட சந்தோஷம்தான். அகிலிட்டு சோக்காட்டிடுங்கோ,
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷத்தான். பிடிக்க காத்தாலே பல பல வளர்க்கலே உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்ல
காத்தால பல்குட வளர்க்கல உன்னோட நினைப்பில் விடிய காத்தால பல கூட விளக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்ல சிலாக்கி நிக்கிற பாணி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் போட்டோ எடுக்காது, வீடியோ எடு. லைட் அடிச்சு காட்டுங்க. நான் ஓ வீடியோ என்ன? ஓ பிளாஷ் அடிச்சு காட்டுக்கு பண்ணா கரெக்டா என்ன நல்லா தூம் பண்ணி எடு. ஆடா போடா.
அட பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை மண்ணு தட்டு விடுவ தட்டு வரடா.
உங்க அம்மா தாலியா இருக்க நல்லா சாப்பிடலாம். பாவி நம்ம உன்னை பார்க்க மாட்டானே.
என் மாதிரி மொட்டை அடிக்கிறடா.
குப்பையில போட்டு கொளுத்துறவா.
ஏன் வாடா, ஏன் வந்துடா, ஏன் வாடா, ஏன் ரமேஷ் வாடா.
வர முடியா போடா, வர முடியா போடா, வர முடியாதுடா சுரேஷே, வர முடியாது போடா.
அருவ கிட்ட நான் வயிற்று சோத்துனா பீ துணி அடிக்கிறான்.
சீ,
சோத்துனா பரோட்டா மாவு வச்சு புடிச்சிடு.
பையன் தீட்டா வருவா வந்து தீட்டா.
நான் பயமாதான் மயிறு போய் புடுங்க.
யார் மயிரா?
பொம்மை நான் புடிச்சு அடிக்கிறான்.
யார் மயிர் சொல்றா?
நான் நடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிச்சிடாத, அம்மாவை தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
என்ன தூக்கி போட்டு நடிக்கணும்னு சொல்லு.
அம்மா அடிச்சுன்னு ஐயோ ஐயோ, ஏன்னா யாராவது மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான்.
ஐயோ ஏன்
யார் யாருக்கோ நான் உனக்கு எழுதிக்கிறான் ஒரு கேள்வி சூத்தாட்டம்.
ஏன்னா
முட்டை முட்டை உடச்சு போட்டு.
ஏன் மட்டுமா?
ஆமாம், முட்டை தானே ரெண்டு ஆய வச்சுக்கிறேன், ரெண்டு ஆய வச்சுக்கிறேன்.
ஆமா முட்டை நான் வச்சுக்கிறேன்.
மேலே நல்ல பாம்புக்குது.
எப்ப கொஞ்சம் வரைக்கும் நாளானிக்கு ஆம்லேட்.
நாளைக்கு குஞ்சு போச்சு, நாளான்னைக்கு ஆம்பலேட்டு.
தல போத்தல, அவங்க அத்தா அடிப்பாங்க. போ போ.
வா வா.
அட்ரா அச்சு கீடா ஏற்கனவே டவுச்சிருக்கி.
என்னடா
நீ பாட்டு அச்சு கிடக்கு, நான் மாட்டின்னு கிடக்குறேன்.
ஏடா இப்ப அடிக்கிற உனக்கு வலிக்கல?
ஏங்க வலித்து வேற டிபார்ட்மெண்ட்டுங்க.
வலிக்காது வலிக்காது.
ஆஹா சுத்தமாக கிடையாது. ஏ இப்போ தாண்டா நோவுதுப்பா.
துட்டு மா துட்டு துட்டு மா துட்டு.
என்னப்பா வா ராஜா, எங்க போற? எங்க போற? துட்டுடா துட்டு, இப்ப தெரிந்தா துட்டு.
ஏன் வலிக்குதா? வலிக்காது.
No ball, no ball, clean, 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 clean. No ball, no ball. Xerox me your shot.
வா ஜெராக்ஸ்மே வா.
சாமி உடம்பு சரியில்லை சாமி, வள வளன்னு வருது.
ஏப்பா வள வளன்னு வருதா?
உடம்பு சரியில்லைங்க. ஆ சாமி, இல்லை நல்லா நீ அடிக்கிற நல்லா காட்டினா இல்லை அவரு போடுறாரு அவரு யாரா ஆம்பேர்
என்ன அடிக்கும் போது உடம்பு வந்தா இல்லை, இங்கெல்லாம் 20 மேட்ச் நடக்குது. நீ யார்? நீ ஜெராக்ஸ்மி. போல் போல்
ஏய் ஜவுளியா போடுற நான் அவன் என்ன அடிக்கிறான்? நான் தான் அவுட் ஆக்கிடுறான்.
அவுட்டா?
ஆ மச்சான் போய் சொல்லுவோம். இந்த மேட்ச்ல கூட நீ தோத்துருடா. இங்கே தானே ஜெயிக்க போகுது பாத்தீங்களா?
தமிழ் போடா. அவன் ஏன் போனான்? வாடா வாடா. உன் கௌரவமா இருக்கிற போஸ்ட் அம்மா இல்ல போஸ்ட் பாரு.
சரி, யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா. இவ்வளோ நேரம் இருக்கு தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அப்பா.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
எங்க அம்மா பேர் சிலுக்கலப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
வேற என்ன? பக்த மகேஸ்வரி.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
உம்மளை கடை தான் தெரியும். என்னங்க நீ யார் எப்பேற்பட்டு உம்மளை கடை?
எதுக்கு? வீராதி வீரன் சூடாதி சூடன்.
ஆமா, சூத்தோத்தி பேரன். சரி விடு, சரி விடு.
தவறடி.
ஏய் பேசுறா, வெளியே வந்தா பேசல, லூசு போய் சிரிச்சு கிடக்குற. பெருமாட்டுக்கு வாங்குற மாதிரி வாங்குது ஒரு மூச்சு.
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
யார் தான் நீ?
என்னாச்சு?
பவுடர் போட்டு அப்போ கேட்டு வரத்தானே வாத்தியார். யாரா நீ? யாரு? சூத்துவா எல்லாம் பத்தின்னு இருக்கிற
யாரு கம்மியா சாப்பிடணும்?
போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
எட்டாவது வெய்யி வெய்யின்னு முக்குனாக்கா
என்ன எட்டாந்து வச்சா சாப்பிட்டு தான் செய்வாங்க.
அம்மா தாலி சொம்பு சொம்பு தூக்கி போடுறான்.
ஐயா ஐயா
இந்த மாதிரிலாம் சொல்லி பார்த்தா தண்ணி குடிக்க சொம்பு காணும்.
தம்பியா இங்க வா.
அந்த சொம்புலாம் தெரியலையா?
இந்த பக்கம் ஒரு சொம்பு, அந்த பக்கம் ஒரு சொம்பு. நான் என்ன பண்ண? தண்ணி குடி பண்ண குடிக்கிறதுக்கு சொம்பு இல்ல.
ஏன் இந்த சொம்புக்கு இவ்வளவு லோன் பாருங்க?
ஆனா சும்மா நான் வெறுப்பாத்திக்கிறேன்.
வாடா போடா போடா.
இன்னைக்கு உனக்கு ரெண்டு சொம்புடா, போடா.
ஆ
எனக்கு முன்னால ஏன்னா ஒரு கால தாமதம்.
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏன்பா
அநியாயம் அக்கிரமம் பண்றோம் தான் வாழ்வு நம்மளுக்குதுங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடு போறலாம் சீக்கிரம் போய் சேர்த்து நம்மளுக்குது.
நீ சொல்றது எனக்கு புரியலையே.
ஐயா குடும்ப செல்லு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கின 10,000 திருப்பி கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறாங்க.
ஏன்டா கேக்குறான்? வாகன பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
கேக்குறானே, வாங்கின துட்டு கொடுத்த மாதிரி கேக்குறாங்க.
எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
குடும்ப செல்லு ஒரு 10,000 ரூபாய் காட்டுங்க.
சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தருவாரு, கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
நூத்துக்கு ஏன் நல்லா இருப்பானா?
100க்கு 10 ரூபாய்.
நான் சொல்லி விடுவாடா.
அவன் என்ன தாமல் தட்டை வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்கன்னா நம்ம குடும்ப செலவு அர்ஜென்ட்டுக்கு தான் போய் வாங்குறோம்.
இல்ல,
அர்ஜென்ட் கொடுக்குறாரு அவரு.
அப்புறம் 10 ரூபாய் அதிகம்டா.
என்ன 10 ரூபாய் அதிகம்டா? நம்ம அர்ஜென்ட் தானே வாங்குறோம், அவரு குறை சொல்லக்கூடாது.
ஒரு 1 ரூபாய் 1.5 ரூபாய் அது
என்ன 1 ரூபாய் 1.5 ரூபாய்? உனக்கு சௌகரியம் வந்தா வாங்கி இல்லை விட்டு போயா.
சரி, வாங்கிட்டேன். 10,000 வாங்கினேன்.
ஆமா, 100க்கு 10 ரூபாய் 1000 ரூபாய்க்கு என்னாச்சு?
100 ரூபாச்சு, 1000 ரூபாச்சு.
10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் ஆச்சு. பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
என்னண்டு
எப்பா நீ அசலே போனாலும் விடு, வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாரு.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. நீ அசல் எப்படா கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துடணும்.
கரெக்டா கொடுத்துருந்தாருங்க.
சரி,
சொன்ன வாக்கு தவறாம ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேனிக்கு 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
என்ன கேட்க மாட்டானா?
என்ன யாரு?
கேட்க மாட்டானா கம்யூனிட்டி? நீ கொடுத்தது வேற வட்டியா, அசல கொடுக்கலாம் தான் கேட்கறான்.
ஐயோ ஐயோ வந்துட்டாரு ஹைகோர்ட்டு ஜட்ஜி.
ஏன்னா நீ யாரும் சொல்றது அதுல
இவர்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண பாரு. என்ன இதான் சொல்லுவாங்க. ஏங்க ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ரூபாய்.
அவங்ககிட்ட வாங்க எவ்வளோ?
10,000.
10,000 ரூபாய் கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி ஏன் துட்டு கேட்கறான்?
சரி, உன் பேச்சு பிரேமா வரேன்.
வா.
வாரம் 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் திரும்ப கொடுத்துட்டேன்.
ஆமா,
அசல திரும்ப கொடுத்துட்டேன். வட்டியை போடுவேன்.
வார வாரம் கொடுத்துறேன்.
இரு கொஞ்சம் வாடா.
சாமி கோவப்படாத, ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுறேன்.
எனக்கா? நானு
ராத்திரி 10 மணி ஆனா நீயே எடுத்து ஊசி போட்டுக்கிறேன். எய்ட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல.
ஆச்சா.
பணம் கொடுத்தவர் அவரு வாங்குறது நானு.
சரி, அதானே.
நமக்குள்ள ஏன் பிரச்சனை? நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2,000 கொடுத்துட்றேன்.
எப்பா 10 வாரம் வந்து சரியா போச்சு.
5 2 20,000 சரியா போச்சு.
வட்டியை போடுவேன்.
வாரம் 2,000 தரேன்னா
சொல்லி சொல்லுவேன்.
எவனும் கொடுத்தாரு போங்க.
இந்த கடவுள் நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகர்.
ஆமா, ஸ்னேக் பாபு ஸ்மேக்.
வடிவல நானு
என்ன கருணாக?
கருணாகரன் மேற்கொண்டு சிறு சிறப்பாக வருகிறேன்.
ஏய் ஆமாங்க.
மணிகள் நெஞ்சம் கொண்டது நெஞ்சம் இருந்த வந்த நோக்கம் புறப்பட வந்து சந்திப்பார்.
ஏய் ஆமா. ஏய் மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஓ தளபதியார் வந்து கொண்டே இருக்கிறார்.
வாழ்க வாழ்க வாழ்க
ஏய் வாடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு. பரப்புரை நீர்வீரம், நீர்வர நெல்வீரம், நெல்வர குடிவீரம், குடிவர கோல்வீரம், கோல் உயர்ந்தால் கோபுரம் உயர்ந்த போல் நாடு மட்டும் நல்லவரே, மக்கள் மட்டும் மாமன்னரே.
ஏய் வாய காமிங்க.
இந்த நாட்டின் போர்ப்படை தளபதி கருணாகரன் வாழ்த்துகிறோம்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
என்னோட பேசிக் கொண்டிருக்கிறோம்.
பேசிக் கொண்டிருக்கிறார் இளவரசர் வருகிறார்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம், ஓர் வழி வந்து
பூந்தோட்டம் மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
காவிய சிந்து.
நினைவுகள்
நாளை நமதே, நாளும் நமதே.
வீடு என்னும்
கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
கோவிலில் வைத்த
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தாயும் தந்தை.
நானா
நாடு வீடும் உங்களை நம்பி உங்கள் தானே தாயும் தந்தை,
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே
தாயும் தந்தை.
எதையுமே தாங்கிடும் இதய தெய்வம் நீதானே.
யாரா?
நாளை நமதே.
தாய் வழி வந்தேன்
லலலலலலா,
ஒரு வழி நின்று வழி கண்டான்.
நாளை நமதே.
தாய் கனியாக நமக்கென வளர்ந்து நாளை
அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒருவர் மகன் கதிரவன் இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
கீஞ்சு போன துணி.
இளவரசர் வந்து விட்டார்.
அதானே நாட்டிய கலை.
அனைவரும்.